இங்கால வயல்வெளி, இந்த ரோட்டை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொன்னா இந்த இடம் சூப்பரா. மாவீரர் துயிலும் இல்லம் கடந்து மேல காத்தெல்லாம் செமையா இருக்குது.
லைக் பண்ணுங்க.
பாய்.
ஹாய் ஹலோ, நாங்க இன்னைக்கு எங்க போறோம்டா?
ஹலோ,
நீங்க என்ன செய்வீங்க?
யூனியன்குளம்.
நாங்க இன்றைக்கு எங்க போறோம்?
யூனியங்குளம்.
யூனியன் குளம் போகிறோம். ஏன்னு சொன்னா அங்க இருக்கிற அந்த வாகை மரங்களை பாக்குறதுக்கு. அது மழை டைம்ல இப்ப நல்லா இருக்கும். ஏன்னா நாங்க நிறைய தடவை போயிருக்கிறோம். இப்போ மழை நேரங்கள்ல இப்ப கவிந்தினி வந்து ஒரு வெள்ளைக்கறி அந்த பொரியனஸ் மாதிரி அவ ட்ரெஸ் எல்லாம் பண்ணி கீழே கீழே காட்ட வாட ஷூ எல்லாம் அடிச்சு நிற்கிறா.
அதில் செழிப்பா இலை எல்லாம் பச்சை.
என்னத்துக்குன்னா இப்போ போய் அவள் ஃபோட்டோ ஷூட் எடுக்க போறா. அப்போ நாங்களும் தான் ஃபோட்டோஸ் எடுக்க போகிறோம். போயிட்டு அங்கே அந்த மரங்கள் எல்லாம் எப்படி இருக்கு, நாங்கள் எப்படி எல்லாம் அங்கே என்ஜாய் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
லைக் பண்ணுங்க.
இது வந்து இப்போ நாங்கள் யூனியன் குளம் போய் கொண்டிருக்கிறோம். இந்த மாவீரர் துயிலும் இல்லம் கடந்து தான் நாங்கள் போகணும். இதுதான் கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம். இந்த வீடியோக்குள்ள எங்க இருக்கு கல்ல பிரிச்சு இருக்குது. அப்ப இதுதான் பார்த்தீங்கண்டா நாங்கள் பைக்கில் தான் போய் கொண்டிருக்கிறோம். மாவீரர் துயிலும் இல்லம் கடந்து கொஞ்ச தூரம் வந்துட்டோம். என்னடி
சோலையா இருக்கு.
இடமெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே வயல் வழியும். என்ன கவி நல்லா இருக்குல்ல?
ஓ சோளக்காடு.
எங்கட இடத்துல எங்க பார்த்தாலும் கட்டிடத்தை தான் கட்டி வச்சிருப்பாங்க. இஞ்சால பார்த்தா எல்லா இடமும் வயலா தான் இருக்குது. உண்மையாவே நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
வயல்களை உங்களுக்கு காட்டுறேன் போறோங்க. நான் வந்து முறிப்பு சந்தி அதெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இதுல நாங்க முறிப்பு குளத்தையும் காட்டுறோம். என்ன ஜாலி, நாங்க அதுல முறிப்பு குளம் இருக்கு பார்த்துட்டே போவோம். என்ன இங்க நல்ல வெயிலா இருக்கிறதால இஞ்சால ஒன்றும் தெரியுது இல்ல பெருசா. இப்ப இது முறிப்பு குளம் பார்க்க போறோம். இஞ்சால எடுத்து கொண்டு வாங்க ஜாலி. நாங்க இறங்கி ஒன்று எடுப்போம். பைக்கை கொண்டு வந்து விட்டுட்டு ஏறி பார்ப்போம்.
இது பாக்கு.
இதால ஏறி பார்த்துட்டு வரோம். இது பார்த்தீங்கன்னா முறிப்பு குளம். நாங்கள் யூனியன் குளம் போகிறதுக்கு முதல்ல இருக்கு. இதுல படிகள் எல்லாமே இருக்கு. படிகள் ஏறி போங்க. நாங்க போயிருக்க முறிப்பு குளத்தையும் பார்த்துட்டு போவோம்.
வந்து நிக்கிறேன் நான் இப்பதான் முறிப்புக்குளம். இடமெல்லாம் சட்டப்படி இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் இங்க.
கவிந்தினியும் ஃபர்ஸ்ட் டைம் தானே வாரீங்க? பாப்போம் வாங்க குளத்தொருக்கா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு என்னடி, நானும் பார்த்தது இல்லை. இது வந்து முறிப்பு குளம்.
இதுல இறங்கி பாப்போம்.
இது கடற்கரை இல்லை. இங்க இருந்து பார்த்தா பாருங்க எல்லா இடமும் பச்சை பசேலன்னு தான் இருக்கு. என்னடி ஜாலி, செம்மையா இருக்கு. நல்ல வியூ உண்டு. இங்க இதுல படி எல்லாம் இருக்குது. இதுல தண்ணி போறதுக்கெல்லாம் இந்த அந்த அந்த மெயின் ரோடால தான் நாங்க யூனியன் குளத்துக்கு போகணும். அப்ப இதுல இது இருந்தா போல நாங்க பார்த்துட்டு போவோம். உண்மையா நல்லா இருக்கு. ஆ போகலாம்.
மஞ்சுமா அதுக்குள்ள வாங்க.
இப்ப இவ்வளவு இதுக்குள்ள போற ஆளுகளாம் இறங்குறது கவனமா இறங்கணுமே.
நீங்க போங்க, பயம்.
யாழி இறங்குங்க.
நில்லுங்க, நாங்க இதுல பாத்துறாங்க. சாரி சாரி, பாத்துறாங்க. உண்மையா நல்லா இருக்கேனே.
காத்து சட்டப்படி அடிக்குது.
ஓ அதுதான் கவி, பார்த்து போங்கம்மா. பைக்கும் தனியா விட்டுட்டு வந்திருக்கிறோம், அங்க பார்க்கணும். இங்க திரும்புங்க கவி, வாங்க. இங்கண்டா உண்மையாவே நல்லா இருக்கு, காத்தும் நல்லா அடிச்சு கொண்டு இருக்குது.
சத்தியமா எங்க இடத்துல இப்படி எல்லாம் இடம் இருக்குமான்னே எனக்கு தெரியல.
இவங்களெல்லாம் இப்பதான் வார ஆளுகள் விழுந்துறாங்க. இறங்குவோம், வாங்க வாங்க. நேரத்துக்கு போயிட்டு நேரத்துக்கு போகணும். இறங்குவோம், கவனமா கவியில கையை பிடிச்சி இறங்குங்க. இல்ல இல்ல, காத்து சரியான காத்து, சட்டப்படி இருக்கு உண்மையா. கவிதை நீ பாத்தீங்களா? நீங்க இப்பதான் பாக்குறீங்க இதெல்லாம். இங்க நின்று நான் இப்ப கீழே இறங்கி கொண்டிருக்கிறேன், வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். போவோம், மேல நேரம் போயிட்டு போவோம், யூனியன் குளம் போவோம். இதே இப்படி இருக்குன்னா யூனியன் குளம் எப்படி இருக்குமென்னு யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சட்டப்படி இருக்கு என்னடி கவி? உண்மையா மேல காத்தெல்லாம் செமையா இருக்குது. எனக்கு ஏதோ மலைநாட்டுல நின்ற மாதிரி இருக்கு, அவ்வளவு உயரமா.
பார்க்க லைக் பண்ணுங்க.
சத்தியமா எனக்கும் அப்படிதான் இருக்கு.
பார்க்க பார்க்க லைக் பண்ண சொல்லுங்க.
ஆ கவிந்தினி சொல்றா, பார்க்காதாக்களும் ஒருக்கா லைக் பண்ணி விடட்டாம் வீடியோக்கு.
நீங்களும் வந்து பாருங்க, விருப்பம் இல்ல.
ஓ சுமையா இருக்கும், வந்து பாருங்க. பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு பெரிய பண்டு. இதுல படிகள் எல்லாம் இருக்கு மேல ஏறி போறதுக்கு. இதுல ஏறி போகலாம். அங்கால முறிப்பு குளம் ஏறி பாக்குறேன்டா பார்க்கலாம். உண்மையா நல்லா இருக்குது இடங்கள் எல்லாம். சரி, இப்ப வழிகிடுவோமா யூனியன் குளம் போக? ஓகே வாங்க.
நான் முன்னுக்கு இருக்கிறேனே.
முன்னுக்கு இருந்து எனக்கு கூட கஷ்டம் அம்மா.
நீங்க மட்டும் படுத்தக்கூடாதுமா.
தண்ணி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
பாத்தீங்கன்னா முழுக்க வயல். என்னடி ஜாலி, முழுக்க வயல்.
ஐயோ, எனக்கு இந்த இடம்லாம் பாக்க இதுல ஏறி இருக்கணும் போல இருக்கு.
அதுதான்டி.
இதுலயே ஒரு வீடு போட்டு இருக்கலாம் போல பேசாம.
எப்படி என்ன வயல்வெளி எல்லாம் காற்று வாரதெல்லாம் உண்மையாவே இந்த காத்தெல்லாம் அப்படி அடிக்குது. நெஞ்சால் அப்படி குளிர்மையா இருக்குது. வெயில் காலத்துல எல்லாம் நல்லா இருக்கு பண்ணி நினைக்கிறேன். எப்படி இருக்கு என்ன சூரியன் கொஞ்சம் அங்க. யூனியன் குளம் போறதுக்கு முதலே தாமரை குளம் இருக்கு. என்ன முதலெல்லாம் நல்லா பூத்து இருக்கிறது. இது மழை நேரத்துக்கு பூக்கலன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. ஆனா நல்லா பூ இருக்கிறது. பெரிய ஒரு குளம் அங்க பாருங்க.
சுத்து மாதிரி இருக்கு.
பாத்தீங்கன்னா நாங்க அந்த மரங்கள் இருக்கிற வாகை மரங்கள் இருக்கிற இடங்களுக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த இடம். நாங்க முதல் டைம் வந்ததுக்கும் இந்த டைம் வந்ததுக்கும் என்ன வித்தியாசம்டா, முதல் டைம் வரும்போது இந்த இலையிலெல்லாம் கொட்டி இருந்தது. இதுக்குள்ள வந்தாலே உண்மையாவே மனம் எல்லாம் நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு. என்ன இங்க பாத்தீங்கன்னா சைட்ல சுத்தி தண்ணி ஓடுது, இங்கால வயல்வெளி. இந்த ரோட்டை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நாங்க இந்த தொடக்கத்துல இருந்து அந்த எண்ட் வரைக்கும் போயிட்டு என்ன போயிட்டு அங்க பைக்கை நிப்பாட்டிட்டு வந்து இதாண்டுவோம். இந்த சைட்டு எல்லாம் உண்மையாவே பார்க்க சந்தோஷமா இருக்கு. இந்த ரோட்டை பாருங்க எப்படி இருக்கு. காஞ்சி இருந்தது நல்லா இப்ப பச்சையா இருக்கு என்ன.
வசதியா இருக்கு.
ம். ஓ, இதெல்லாம் யார் தெரியுமா வச்சது? இந்த கரையில ஒரு அங்கிள் இருக்கிறாம் சரியா? அந்த ஐயா தான் இந்த மரங்கள் எல்லாம் நட்டதாம். நான் ஒரு முதல்ல ஒரு வீடியோ பார்த்தேன், அவர் தான் இந்த மரங்கள் எல்லாத்தையுமே நட்டவராம்.
சும்மாமா
ஓ, இந்த வீட்டுல இருக்கிற ஐயா தான் எல்லாமே இந்த மரங்கள் எல்லாம் ரெண்டு சைடும் சுத்தி நல்லா இருக்கும் தானே, அதுக்காக நட்டதாம். இறங்கி பாப்போமே, நாங்கள பைக்கை நிப்பாட்டி போட்டு.
முதல்ல அப்படி இருந்திருக்கும் என்ன?
எப்படி வச்சு உருவாக்கி எடுத்திருக்கிறோம் என்ன. இந்த கேரளா பக்கம் எல்லாம் இப்படித்தானே. இங்க பின்னுக்கு பாருங்க இப்படி வடிவா இருக்குன்னு. நாங்க வந்துட்டோம். இந்த இடத்த சுத்தி பார்ப்போம் மாதிரி அங்கால கொஞ்ச தூரம்.
நாங்க ரங்கி பார்ப்போம்.
பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரோட்டை எப்படி கவி இங்க போங்க, இதை பார்த்துட்டு போவோம். இந்த ரோட்டை எப்படி இருக்குதுன்னு. ஜானிக்கு என்ன எப்படி பிடிச்சிருக்கா இந்த இடம்?
சட்டப்படி இருக்கு.
கவிதினிக்கு வடிவை பார்த்து சொல்லுங்க. இங்க பிடிச்சிருக்கா? அவ எல்லாத்துக்கும் அவ சூப்பர் தான்.
ரங்கி பார்த்துட்டு வரோம்.
இறங்கி பார்க்க போறீங்களா? பாப்போம் பாருங்க. இடம் உண்மையா நல்லா இருக்கு. என்ன இங்க ரெண்டு சைட்டும் வாகை மரம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வெள்ளாமை செய்கிறார்கள் கூட தானே. அதால இந்த வெள்ளாமைன்னா தோட்டம், இது நெல் விதைக்கிறது அதுகள். இங்கால தண்ணி ஓடிக்கொண்டே இருக்கும். தண்ணியை காணல, மழையண்டபடியா தண்ணியை காணல. இங்கால தண்ணி ஓடிக்கொண்டே இருக்கும். இன்றைக்கு ஏனோ தெரியல குறைய ஓடுது. இங்கால அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லாவே பச்சை நிறம் தானே, வயல் தான் ஃபுல்லா. இப்ப இவ இறங்கி பார்க்கணுமா? ஜாலி போங்க, இறங்கி பார்க்க போறீங்க. ஆலமரம் எல்லாம் செம்மையா இருக்கு என்னடி.
ஆலங்காய் கால்.
ஓ போங்க, கவனமா பார்த்து போங்க. ஆனா வாகை மரத்துல எங்கட வீட்டை இருந்தது என்ன பிரச்சனைன்னு சொன்னா, வாகை மரத்துல மசுக்குட்டி வரும் நிறைய தெரியுமா? ஓ இந்த வாகை மரத்துல நிறைய மசுக்குட்டிகள் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அப்படித்தான், என்னன்னு தெரியல. உண்மையா நல்லா இருக்கு இடமா. இங்கே இருக்கலாம் போல. என்ன இதுல ஒரு வீடை போட்டு.
ஓ, இந்த வயலுக்கு நடுவுல வீடு ஒன்று போட்டு இருந்தாலே சட்டப்படி
உண்மையாதான் எங்கட எங்க பார்த்தாலும் பைக் கோணுகளும் ஆட்டோ கோணுகளும் அடிச்சு கொண்டு.
கட்டடங்கள் தான் எங்கட.
நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்க இந்த வாகை மரங்களுக்கு கீழே ஒரு வயல்கரை இருக்கு. அதுலயும் ஒரு வாகை மரம் இருக்கு, வயல்கரை இருக்கு. இந்த இடத்துல இருக்கிறோம். உண்மையாவே நல்ல காத்தடிக்குது பாத்தீங்களா எப்படின்னு சொல்லி. உண்மையா இந்த இடங்கள் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எங்க இடத்துலயா இவளுகளுக்கெல்லாம் தெரியாது, கவிக்கெல்லாம் இப்படி இடம் இருக்கான்னு தெரியாது. ஏன்டா எங்க இடத்துல அப்படி இடமே இல்லை.
எனக்கே தெரியாண்டா இவளுக்கு தெரியும்.
இவளுக்கே தெரியாதண்டா இவளுக்கு என்னன்னு தெரிய போகுது.
எப்படி வயல்வெளி இருக்குன்னு. ஆனா உண்மையாவே இந்த மழைக்கு வெள்ளம் வந்திருந்தா எல்லாமே அழிஞ்சிருக்கும் பாவம் உண்மை. அதுதான் இந்த விவசாயிகள் வந்து கஷ்டப்படுற ஒரு விஷயம். என்ன, தண்ணி இருக்காது சில நேரம். சில நேரம் மழை வந்தது கூடுதலா மழை கூட மழை வந்ததுன்னு சொன்னா எல்லாம் அழிஞ்சிடும்.
அதிக தண்ணி.
நல்லா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நாங்க வீட்டை வலிக்கிட போறோம். பின்னுக்கு மரங்களை எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இவைக்கு இந்த இடம் ரொம்பவே பிடிச்சிருக்குது.
நான் வரல இங்க இருந்து, நான் போறேன்.
இவ இங்க வரையலன்னு சொல்லி கொண்டிருக்கிறா. இவா மிஞ்சே நிக்க போறேன்றா. விட்டுட்டு தான் நீங்க வர போறீங்களா?
நான் வந்துடுவேன் மக்கள் சொல்றேன்.
இங்க ஒரு காணி எடுத்து இருக்கலாம் போல.
இவா இஞ்சாலதான் இனி வருங்காலத்துல காணி எடுத்து இருக்கிறாவோ தெரியல, என்னன்னு எனக்கு தெரியல. இல்ல இஞ்சால பார்த்து வச்சிருக்காவோ யாரு கண்டது, அதுவும் எனக்கு தெரியல. என்ன பிரச்சனைண்டா இந்த மரங்கள் எல்லாம் பாக்குறதுக்கு நல்லா இருக்குது. நிறைய போட்டோகிராஃபர் வந்து இங்க நிறைய அவுட்டோர்கள் ஷூட்டிங்குகள் அப்படியானது எடுத்திருக்கீங்கன்னா உங்களோட பிள்ளைகளுக்கு பர்த்டே மற்றது வந்து இந்த கீ பர்த்டே ஹாரர் அவுட்டோர் எடுக்கிறது, சாமந்தியை விட்டு அவுட்டோர் அப்படியான இடங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பிளேஸ்ன்னு தான் சொல்லுவேன். நீங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காத ஆட்களுக்காண்டி நான் சொல்றேன். ஓகே, இந்த வீடியோ நான் முடிக்க போறேன்.
நீங்க வந்து
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு மாடுகளை பார்த்தே நான் வருஷ கணக்காயிடுச்சு.
அம்மா கொம்புகளை பார்த்துனேண்டா ஏத்திட்டு போயிரும் போல கொம்பால.
எனக்கே.
எனக்கு நான் கவி இருக்கா தெரியுமா, ஸ்கூல் போகும்போது மாடு அடிக்க வந்துச்சு.
பாத்தீங்கன்னா நாங்க வந்து வந்தது வந்து கனகபுரம் ரோட்டடியால வந்து வந்த நாங்க போறது வந்து முருகண்டி ரோட்டடியால போய் கொண்டிருக்கிறோம்.